பாருங்கள், இந்த இடத்துல வந்து வயலட் கலர் பூக்கள் பூத்த மரங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இந்த டீ எஸ்டேட் இடையில ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம மூணாறு போகிற வழியில் பாருங்கள் நண்பர்களே. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த சம்மர் சீசனை வந்து என்ஜாயபிளாக பண்ணணுன்னா நம்ம இப்போது மூணாருக்கு வர்றது ரொம்ப சிறப்பு. பாருங்கள், அந்த மரங்கள் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். வயலட் கலரில் பூ பூக்கக்கூடிய மரங்கள். அது இல்லாமல் இங்கே எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி அங்கங்கேருந்து வடியுது. வெயில் தெரியல, சூப்பராக இருக்கு பாருங்க. அப்படியே மரங்கள் எல்லாமே ஃபேமிலியாக பாருங்க. இந்த மலையே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கக்கூடியது இந்த வயலட் கலர் பூக்கள் பூக்கக்கூடிய மரம் தான். ஏன்னா குறிஞ்சி பூவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொடைக்கானலில் இதே கலரில் தான் பூக்கும். நான் வந்து குறிஞ்சி பூ பார்க்குறதுக்கு சின்ன வயசில் போயிருக்கேன். ஆனால் அதே போல் இங்கே இருந்த மரங்களில் வந்து இந்த கலர் வந்து தெரியுது, ரொம்ப மகிழ்ச்சியை தருது. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க நண்பர்களே மூணாறு. இந்த வெயில்லையுமே கூட அந்த பசுமை மாறாமல் இருக்கக்கூடிய இடம் சொல்லணும்னா இந்த மூணாறு சொல்லலாம். டீ எஸ்டேட்டு, வளைஞ்சு நெளிஞ்சு போகக்கூடிய மரங்க, பாதைகள் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. அங்கங்கேருந்து தண்ணி வடியுது. இருக்கு. பூராமே உங்களுக்கு வ வயலட் கலர் மரங்கள் தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கு நண்பர்களே. குடும்பத்துடன் வர சிறந்த இடம் மூணாறு. மூணாறுக்கு நீங்கள் முன்னாடி வரணும்னா அதுக்கு முன்னாடியே வந்து இருக்கக்கூடிய அந்த அருவி கட்டணம். ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், வீடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள். பாருங்கள் இங்கே உள்ள கோயில்கள் எப்படி வந்து பராமரிக்கிறாங்க. கோயில் கோயில் மலைக்கு கீழே அழகாக இருக்கு பாருங்க. Welcome நண்பர்களே, மூணாறு ட்ரிப்பில் இப்போ நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மதியம் ஒரு மணிக்கு மேலே ஆகுது. பார்த்தீங்கன்னா வெயில் அந்தளவுக்கு தெரியல. ஏன் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய கூலிங் வந்து அந்த வெயிலை பேலன்ஸ் பண்ணிடுது. மலைகளுடைய அழகு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது. கொடைக்கானலையும் மேகமலையும் மிக்ஸ் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இடங்களா இருக்குது பாருங்கள். இந்த வியூ பாயிண்ட்ஸ் பூராமே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது.
மகிழ்ச்சியான நினைவுகள். பாருங்க, அங்கங்கே குட்டி குட்டியாக கடை. இங்கே பாருங்க, டீ எஸ்டேட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எங்கேருந்து பஸ் எப்படி இறங்கி வந்துட்டு இருக்கு பாருங்க. நம்ம அந்த மாதிரி ரோடெல்லாம் கடந்து தான் போகணும். பல்சர் வந்து அற்புதமாக போயிட்டு இருக்கு. பிள்ளைகள் எல்லாம் அசால்ட்டாக கிடக்குது. பாதைகள் எல்லாமே ரொம்ப இயற்கையாக இருக்குது நண்பர்களே. பாருங்க, கேரளா பஸ் போயிட்டு இருக்கு, தனியார் பஸ்ஸு. நண்பர் ராதாகிருஷ்ணன் வந்துட்டு இருக்காரு பாருங்க. சீனரிஸ் பாருங்க அப்படியே. இவ்வளோ ஒரு அழகான இடம். இந்த சம்மரை கழிக்கிறதுக்கு இது சிறந்த இடம். குழந்தைங்கள்லாம் எக்ஸாம் முடிஞ்சோடனே இங்கே கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா இங்கே அருவியில் எப்பயுமே தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
துணி யாருக்கு? ஏப்பா துணி பை யாருக்கு?
ஆ கீழே
உன்ட்ட இருக்கா?
அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா டீ எஸ்டேட் பாருங்க. இந்த பகுதியை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. அங்கே இருக்கிற ஸ்கூல்ஸு, ரெண்டாவது கிராமங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு வியூவில் தெரியுதுங்கிறத பாருங்க. அழகாக இருக்குது பாருங்க நண்பர்களே. மூணாறு ஃபுல்லாக மூணாறு தான். ஃபுல்லாக வந்து இயற்கை தான். எங்கே பார்த்தாலும் க்ரீனிஸாக தெரியுது.
குண்டுமல்லி எஸ்டேட்.
சூப்பரான ட்ரிப் மூணாறு. பச்சை பசுமையாக இருக்கக்கூடிய இந்த மார்ச் மாதத்தில் பாருங்கள் எவ்வளோ பசுமை மாறாமல் இருக்குது. ரெண்டாவது என்னென்னா, இந்த மார்ச் மாதம் வெயில், மார்ச் ஏப்ரல் மே இந்த மூன்று மாதம் வெயிலை சமாளிக்கணும்னா வரக்கூடிய சிறந்த இடம் என்னன்னா மூணாறு. செம்ம கூலிங்காக இருக்குது மதிய வேலையிலேயே நண்பர்களே. ஃபேமிலியோட ட்ரிப் வரணும்னா ரொம்ப சேஃபான இடம், ரொம்ப நல்ல இடம் இது. ரொம்ப பசுமையாக இருக்கு பாருங்க.
வளைஞ்சு நெளிஞ்சு போகுது. டீ எஸ்டேட் நடுவில் நம்ம போயிட்டுருக்குறோம். நடுவில் வந்து ட்ராவலிங் இருக்குது. இந்த பாறைகளோட அழகு, மலைகளோட அழகு, அங்கங்கே தண்ணி வடிஞ்சிருக்கிறது. இந்த டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் நடந்து போகக்கூடிய பாதைகள் பாருங்க, கட்டிங் கட்டிங்காக அழகாக தெரியுது பாருங்க. இந்த பாறையை பாருங்க, எவ்வளோ இருக்குது, அருமையாக இருக்குது. ஆனால் அதுலேருந்து தண்ணி வடியுது பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை சுவாசிப்போம். ரோடு சும்மா சூப்பராக இருக்குது. நம்ம மட்டும் தான் போயிட்டு இருக்கோம் பாருங்க. இயற்கைக்கு நடுவில் இயற்கையின் பேரழகு. சூப்பரான வியூ பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து மூணாறுலேருந்து நம்ம தேனி வழியாக நம்ம இறங்க போகிறோம். சூப்பரான வியூ பாயிண்ட் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. ஃபுல்லாக வந்து தேயிலை விவசாயம்தான் சுற்றிலுமே. அற்புதமாக இருக்குது பாருங்கள். உண்மையாகவே ரோடு சூப்பராக போட்டிருக்காங்க. வண்டி வாகனங்கள் போவதற்கு ரொம்ப ஏற்றதாக இருக்குது. பைபாஸ் மாதிரி ரொம்ப அற்புதமாக இருக்குது. வியூ பாயிண்ட், நல்ல கிராமங்கள், சின்ன சின்ன கடைகள் இருக்குது. ஆனால் வெயில் அந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கல. மூணாறு ட்ரிப் பார்த்தீங்கன்னா இது சூப்பரான வியூ. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போது தேனி கொண்டாந்து வந்து இறங்க போகிறோம். குடும்ப போகல, தேனி வழியில் தான் வந்துட்டுருக்குறோம் நம்ம. வியூ பாருங்க, எப்படி ரோடு போகுது பாருங்க. இது வரைக்கும் ரோடு வண்டி வந்துட்டு பாருங்க.
அப்படியே வளைஞ்சு நெளிஞ்சு ஏறுது பாருங்க. இந்த மலையை பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பாறைகள் நிறைந்த இடம். நேஷ்னல் ஹைவேஸில் வந்துட்டு இருக்கிறோம் நம்ம. பாருங்க, சூப்பர் வியூ, சூப்பரான வியூ. டீ எஸ்டேட்டுக்கு நடுவில் நமக்கு ஒரு நேஷ்னல் ஹைவே இருக்குது. அந்த ஹைவேல நம்ம ட்ராவல் ஆகிட்டு இருக்கோம். அந்த மலையை பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. ரொம்ப அற்புதமாக இருக்குது நண்பர்களே. ரோடு உண்மையாலுமே சூப்பராக போட்டிருக்காங்க. சீக்கிரம் கூட்டிகிட்டு போகும். பாருங்கள், எல்லாம் உள்ளே உட்காந்துருக்காங்க. உள்ளே தியானம் பண்ணுற மாதிரி இடம் இருக்குது. உட்காந்து அப்படியே பொறுமையாக குளிக்கலாம். அந்த அளவுக்கு சிறப்பான இடம் இது. பாருங்கள், மேலே பாருங்கள், மேலேருந்து அருவி கொட்டுது. என்ன வருது அப்படியே எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. அருவி பக்கத்துலேருந்து எடுக்கிறோம். சாரில் அடிக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. லேடிஸ்லேருந்து எல்லாருமே வந்து குளிக்கிறாங்க. பாதுகாப்பாக இருக்கிறனால தான் வராங்க. பாருங்கள், குழந்தைங்களோட நிற்கிறாரு பாருங்கள். குழந்தைங்களோட வரக்கூடிய இடம். கை குழந்தைங்க கையில் வச்சுருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் குளிக்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக பாறை தான் இருக்குது. நம்ம நண்பர்கள் பார்த்து சொல்கிறாங்க பாருங்கள். கெட்ட கலந்து எடுத்துருக்கோம் அருவி சத்தத்தின் மூலியமாக.
மூணாறில் இருக்கக்கூடிய லாகம் வாட்டர் ஃபால்ஸ். சரியாட்டி அடிக்குது, நல்லா கொட்டுது. கீழே பாருங்க, உள்ளே வந்து உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி இருக்குது. லேடிஸ்லேருந்து ஜென்ட்ஸ் வரைக்கும் வந்து குளிக்கிறாங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குது இந்த இடம். ரொம்ப அருமையான இடம் அது. இந்த கோடையை தணிக்கிறதுக்கு, அடுத்தது ஏப்ரல் மே வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு, வெயில் காலத்தை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த மூணாறில் இருக்கக்கூடிய லாகம் வாட்டர் ஃபால்ஸ் தான் வந்து நம்ம கண்டிப்பாக சூஸ் பண்ணணும். ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன்னா வர வழியில் நாங்கள் யானையெல்லாம் பார்த்தோம். யானை, காட்டு பன்றி இதெல்லாம் பார்த்தோம். மான் பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதுதான் மூணாறு பஜாரு. இவ்வளோ பாருங்கள், எவ்வளோ பெரிய ரெசார்ட் மாதிரிலாம் இருக்குது. பெட்ரோல் பங்கு.
நம்ம போய் ரைட்டு போயிடலாமாண்ணே? போய் ரைட்டு போனோம்.
நம்ம புது வண்டி ஏறிட்டுருக்கு பாருங்கள். மூணாறுலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை போகிறதுக்கு இரநூத்தி ஒரு கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஃபுல்லாக ஜீப்பு தான், நல்ல க்ரௌடு. ஏன்னா அது பஜாராட்டிருக்கு. எல்லாருமே பஸ்ஸுக்கு உட்காந்துருக்காங்க.
சூப்பரான வியூ. மூணாறு பஜாரில் இருக்கோம் நாம. எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு.
அது ஏன் பேசி எடுக்கிறாங்கன்னு இப்பதான் தெரியுது.
நண்பர்களே, இப்போ நம்ம போயிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா கொழுக்கு மலையிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம், தேனி போயிட்டு இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேம் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறோம், டேம் பார்க்க போகிறோம். இந்த வியூவே பாருங்கள், மலை அப்படியே வரிசையாக இருக்குங்களா? மலை அப்படியே வரிசையாக இருக்குது. அங்கே பாருங்கள், டேம் இருக்கு பாருங்கள். இந்த மலையிலையும் வீடு கட்டடங்கள் கட்டி இங்கே மக்கள் வாழ்ந்துட்டு வர்றது ஒரு சிறப்பான விஷயம். மலைவாழ் மக்கள் நிறைய விதமான ஸ்கூல்ஸ் இங்கே எல்லாமே இருக்குது, டேம் இருக்குது பாருங்க. இந்த ரோடே ரொம்ப அற்புதமாக இருக்குது. National highways, Kolukkumalai, Sun view. பாருங்க, டேம் டேம் பார்த்தா தெரியும்.